கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள். ஐந்தாவது பயணம். இப்படி நாலாவது பிரயாணத்தோட கதைய மாலுமி சிந்துபாத் இந்த கூலிக்கார சிந்துபாத்துக்கும் அவனோட நண்பர்கள்கிட்டயும் சொன்னாரு தானே. அதுக்கப்புறமா அடுத்த நாளே இவங்க எல்லாரும் மாலுமி சிந்துபாத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. அங்க வந்தவங்களோ, ஐயா, நீங்க இன்னைக்கு உங்களோட அஞ்சாவது பிரயாணத்தோட கதைய சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்க தானே, அதை கேட்க தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க எல்லாரும் இப்படி சொன்னதும் மாலுமி சிந்துபாத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு தான் அவரோட பயணத்தின் கதைய அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க ரொம்ப பிடிக்கும் தானே. அப்படி தன் வீட்டுக்கு வந்தவங்கள பார்த்து, நண்பர்களே, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்னோட அஞ்சாவது பயணத்தின் கதைய சொல்றேன். இப்படி என்னோட நாலாவது பயணத்தை நான் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் பல நாட்கள் நல்லா ஓய்வெடுத்தேன். அதுக்கப்புறமா எனக்கு திரும்பவும் என்னோட இந்த பயண நினைவுகள் எல்லாம் வந்துடுச்சு. அதனால இந்த தடவை நிறைய துணிமணிகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னோட பயணத்துக்காக புறப்பட்டேன். அதிர்ஷ்டவசமா எனக்கு துணிமணிகள் வாங்கும்போது ஒரு அழகான கப்பல் கூட அப்போ நல்ல ஒரு விலைக்கு வந்திருந்துச்சு. அதனால இந்த கப்பலுக்கு உரிய பணத்தை கொடுத்துட்டு அதன் சிப்பந்திகளை கூட வேலைக்கு எடுத்துக்கிட்டேன். நானு இப்படி பயணம் மேற்கொள்ள போறதை தெரிஞ்ச மற்ற வியாபாரிகளும் என் கூட வர்றதுக்காக கிளம்பினாங்க. நானும் ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்கள என் கூட சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா ஒரு நாள் காத்து ரொம்ப சாதகமாக இருக்கவே அன்னைக்குதான் எங்க பிரயாணத்துக்கு சரியான நாள் அப்படின்னு நினைச்சோம். உடனே நங்கூரத்தை எடுத்து விட்டு கப்பலை கிளப்பினோம். இப்படி கடல்ல நாங்க போனதுக்கு அப்புறமா பல நாட்கள் கழிச்சு எங்களுக்கு தீவு ஒண்ணு தென்பட்டுச்சு. அங்க இறங்கி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். நாங்க எதிர்பார்த்ததை விட அந்த தீவுல எங்களுக்கு ஏராளமான லாபம் கிடைச்சுது. இப்படியாக அடுத்தடுத்து பல தீவுகள்ல இறங்கினோம். அங்க எல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. நாட்களும் கூட ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் எங்களுக்கு தூரத்துல தீவு ஒண்ணு தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த தீவுல ஜன நடமாட்டம் இருக்கிறதாகவே தோணல. இருந்தாலும் கூட வந்த இந்த வர்த்தகர்கள் எல்லாம் அங்க இறங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட யோசனைப்படி அந்த தீவுல நாங்க இறங்கினோம்.
அந்த தீவுல இறங்கினோம் அப்படின்னு சொன்னனே தவிர நான் இன்னும் இறங்கி இருக்கல. ஏன்னா ஏதோ சில வேலையாக கப்பல்லேயே இருந்துட்டேன். என் கூட வந்த சக பிரயாணிகள் தான் அந்த தீவுல இறங்கி இருந்தாங்க. இப்படி கரை இறங்கின இந்த சகாக்கள் அங்க ஒரு ராட்சச கழுகோட முட்டைய ஒன்ன பார்த்துட்டாங்க. அந்த முட்டை தான் பெரிய குன்று போல இருக்குமே. அவங்களுக்கு அது கழுகு முட்டை அப்படிங்கிறது தெரியாது. ஏதோ ஒரு பெரிய வெண்பாறை அப்படின்னு தான் நினைச்சிருந்தாங்க. அதுவும் கூட வழுவழுப்பா இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்படி ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தன் கல்லு ஒன்ன எடுத்து அந்த முட்டையை நோக்கி அடிச்சிருக்கான். இந்த கல்லு பட்டதும் அந்த முட்டை உடைஞ்சு அதுக்குள்ள இருந்த கரு வெளிப்பட்டிருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய அதிசய பறவையோட முட்டை அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. இப்படி அது ஒரு முட்டைன்னு தெரிஞ்சதும் அவங்க எல்லாம் நெருப்பு உண்டாக்கி அதை உணவாக்கி சமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துலதான் ஒரு ஆள் ஓடி வந்து இந்த பிரயாணிகள் எல்லாம் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்கிட்ட சொன்னான். இத கேட்டதும் நான் பயந்து போய் அந்த கரைக்கு ஓடி வந்தேன். நண்பர்களே, என்ன காரியம் செஞ்சிட்டீங்க? இது ஒரு ராட்சச கழுகோட முட்டை. அந்த கழுகு இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துரும். தன்னோட முட்டை உடஞ்சிருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், இங்க இருக்கிற நம்ம ஒருத்தரையும் அது சும்மா விடாது அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் கத்தி எச்சரிக்கை பண்ண. ஆனா இந்த நண்பர்களோ நான் சொன்னதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தல. கழுகாவது மண்ணாவது அப்படின்னு கேலி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு சூரியன் மறையிறது போல தெரிஞ்சிச்சு. எல்லா இடத்துலயும் வெயிலுக்கு பதிலாக அப்படியே இருள் கவ்விக்கிறத பார்த்தோம். வானத்துல ஆண் கழுகும் பெண் கழுகும் வர்றது நல்லா தெரிஞ்சிச்சு. அதுல இருந்த இந்த பெண் கழுகுதான் முதல்ல தன்னோட முட்டைக்கு ஏற்பட்ட இந்த சேதத்தை பார்த்துச்சு. அதுவோ உடனே ஓன்னு அழ ஆரம்பிச்சுது. அது அப்படி அழுததும் அந்த ஆண் கழுகும் கூட பயங்கரமா கூப்பாடு போட்டுச்சு. அப்பப்பப்பப்பா, இந்த கூப்பாடுகள் எவ்வளவு பயங்கரமா கேட்டுச்சு தெரியுமா? அந்த தீவே நடுங்கிச்சு. உடனே நானு கப்பல் தலைவரை வரவழைச்சு, இந்த பாருங்க, நம்மெல்லாம் சீக்கிரமா இந்த இடத்த விட்டு கிளம்பணும், இல்லைன்னா நம்மள மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்துடும், இந்த கழுகுகள் நம்ம கப்பலை அப்படியே மூழ்கடிச்சிடும் அப்படின்னு சொன்னேன்.
என்னோட சக பிரயாணிகளுக்கு இப்பதான் நான் அவங்களுக்கு விடுத்த எச்சரிக்கை உண்மை அப்படின்னு பட்டுச்சு. அவங்க எல்லாரும் உடனே நடுநடுங்கி போய், எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து எங்களை எங்கேயாவது பத்திரமா கூப்பிட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.